Hi friends, welcome to cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவியில் பார்க்க போகிற படம் ஒரு ஹாலிவுட் படம். படத்தோட நேம் Sinners. இது ஒரு musical supernatural horror drama movie. இந்த படத்தை பிளாக் பேந்தர்ஸ் படங்களை டைரக்ட் பண்ண Ryan coogler டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் லீட் ரோல் பண்ணியிருக்காரு மைக்கேல் பி ஜோர்டன். இந்த படத்தோட ஸ்டோரி என்ன, இந்த படம் எப்படி இருந்துச்சுங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ ஃபுல்லாக பாருங்க. பிடிச்சிருந்தா Like பண்ண, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. அது மட்டும் இல்லாமல் என்னோட வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். இந்த படத்தோட ஸ்டோரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளில் நடக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஹீரோ ட்வின்ஸு, ஒருத்தர் பேர் ஸ்மோக், இன்னொருத்தர் பேர் ஸ்டாக். இவங்க ரெண்டு பேரும் வேர்ல்டு வார் டைம்ல ஆர்மியில் ஒர்க் பண்ணவங்க. ஆர்மியை விட்டு வெளியில வந்து நிறைய இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ் அப்புறம் கிரிமினல் ஆக்டிவிட்டிஸ்லாம் பண்ணி பல்காக பணம் சேர்த்துருக்காங்க. அந்த பணத்தை யூஸ் பண்ணி அவங்களோட சொந்த ஊர்ல ஒரு சாமில்ல வாங்குறாங்க. பழைய சாமில்ல, அதுவும் ஒரு வெள்ளைக்காரட்டேருந்து வாங்குறாங்க. வாங்கிட்டு அவங்களோட பிளான் அதில் ஒரு பார் செட் பண்ணும், அதுவும் கருப்பின மக்களுக்கான பாராக இருக்கணும், அதை யூஸ் பண்ணி நிறைய பணம் சம்பாதிக்கலாம் அப்படின்னு பிளான் போட்டு அதுக்கான வேலைகள் எல்லாம் செய்கிறாங்க. அதுக்கேற்ற மாதிரி பாரில் பாடுறதுக்கு ஏற்ற மாதிரி பாடுறவங்க, அந்த மாதிரி entertainment பண்ணுறவங்களையும் கூட்டிட்டு அவங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாத்தையும் கூட்டிட்டு பாரை செட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பேரலாக அந்த பாருக்கு வரவழைக்கிறதுக்கும் அதே டைம்ல ஒரு சின்ன மார்க்கெட்டிங் மாரியும் பண்ணிட்டு வந்துடுறாங்க. அன்னைக்கு நைட்டு கருப்பின மக்கள்லாம் அந்த பாருக்கு வராங்க. பாருக்கு வந்துட்டு ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்னு சொல்லி பயங்கர ஹாப்பியா இருக்காங்க. அந்த டைம்ல சடனா இவங்க எதிர்பார்க்காத ஒரு பெரிய பிரச்சனை அந்த நைட்ல அவங்களுக்கு வருது. இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற சம்பவங்கள் தான் Sinners. இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸை கலந்து ரொம்ப ஷார்ட்டாக பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள் பற்றி சொல்லணும்னா, யூஸ்வலாக ஹாலிவுட் படங்கள்ல எந்த அளவு டெக்னிக்கல் விஷயங்கள் ஸ்ட்ராங்காக இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கு. ஒளிப்பதிவு, பேக்ரவுண்ட் மியூசிக், எடிட்டிங்னு எல்லா விஷயங்களும் சூப்பராகவே இருந்துச்சு. குறிப்பாக பேக்ரவுண்ட் மியூசிக் நல்லாவே இருந்துச்சு. படத்தில் அங்கங்கே சாங்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். சாங்ஸ் புரியாட்டியும் படத்தோட ஃப்ளோவில் பார்க்குறப்ப ஓகேங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. நெக்ஸ்ட் இந்த படத்தோட ப்ரொடக்ஷன் டிசைன் ஒர்க் நல்லாவே இருந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளில் நடக்கிற மாதிரி காட்டினாங்க. செகண்ட் ஹாஃப்ல பெருசாக அந்த ஒரு சாமிலுக்குள்ளேயே பார் செட்டப்புக்குள்ளேயே ஃபுல் அண்ட் ஃபுல் போயிடும். ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஸ்டார்டிங்கில் தான் அந்த பழங்காலத்து காரு, ஃபுல்லாக ஒரு பருத்தி தோட்டம், ரயில்வே ஸ்டேஷன், அப்புறம் ரெஸ்டாரண்ட்னு நிறைய விஷயங்களை அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுக்கு ஏற்ற மாதிரி செட்டப் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் மேக்கப் ஒர்க்கு, விஎஃப்எக்ஸு, சவுண்ட் எஃபெக்ட்னு எல்லா விஷயங்களும் சூப்பராக இருந்துச்சு. நெக்ஸ்ட் இந்த படத்தில் நடிச்சவங்களோட பர்ஃபார்மன்ஸ் பற்றி சொல்லணும்னா எல்லாரும் நீட்டாக பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. குறிப்பாக ஹீரோவான மைக்கேல் பி ஜோர்டன் அவரு இந்த ஸ்டாக் ஸ்மோக் இந்த ரெண்டு ட்வின் பிரதர்ஸ் கேரக்டரை நல்லா ஹேண்டில் பண்ணியிருந்தாரு. இவங்க ரெண்டு பேருக்கும் கிட்டத்தட்ட எல்லா கேரக்டரும் ஒரே மாதிரி தான் இருக்கும். சின்னதாக அவங்க ரெண்டு பேருக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்கும். அதை அவர் பர்ஃபார்மன்ஸில் நல்லாவே கொண்டு வந்திருந்தாரு. மற்றவங்களும் படத்தில் நடித்தவங்க நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க.
அடுத்த இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே பற்றி சொல்லணும்னா, என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தோட லாஸ்ட் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் சூப்பராகவே இருந்துச்சு. அந்த லாஸ்ட் ஃபிஃப்டீன் மினிட்ஸில் அந்த ஹாரர் எஃபெக்ட் அந்த விஷயங்களெல்லாம் நல்லா ஹேண்டில் பண்ணியிருந்தாங்க. அந்த இடங்கள்ல அந்த த்ரில்லர் மூமெண்ட்ஸும் நல்லா இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கேங் இடையில ஃபைட் வரதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு அந்த ஹைப்பை கொஞ்சம் கொஞ்சமாக மெயின்டைன் பண்ணி அந்த ஒரு சின்ன ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸை நல்லாவே பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் படம் அடுத்தடுத்து அழகாக கொண்டு போய் கிளைமேக்ஸை போய் நல்லாவே முடிச்சிருந்தாங்க. ஸோ இந்த படத்தோட லாஸ்ட் ஃபிஃப்டி மினிட்ஸ் இந்த படத்தோட மிகப்பெரிய பலம். நெக்ஸ்ட் இந்த படத்தோட பிரச்சனைன்னு எனக்கு பட்டது, இந்த படத்தோட running time two hour twenty minutes கிட்ட ஓடுது. அதில் லாஸ்ட் ஃபிஃப்டி மினிட்ஸ் நல்லாவே இருந்துச்சு. But balance one hour thirty minutes கிட்ட படம் ரொம்ப ஸ்லோவாக போகிற மாதிரி ஃபீல் ஆனிச்சு. படத்தோட ஸ்டார்டிங் ஓகே தான். அதுக்கப்புறம் அடுத்தடுத்து நிறைய விஷயங்களை கான்வர்சேஷன் மோட்லேயே கொண்டு போயிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் படத்தில் இவங்க நிறைய சாங்ஸ் பிளேஸ் பண்ணியிருக்காங்க. அந்த சாங்ஸ் சில இடங்கள்ல நமக்கு கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருந்த மாதிரி இருந்துச்சு. பட் அதுக்கப்புறம் படத்தில் அங்கங்கே வர சாங்ஸு நம்மளால பெருசாக கனெக்ட் பண்ணிக்க முடியல. மேபி அமெரிக்காவில் ஹாலிவுட்ல அவங்க பெருசாக கனெக்ட் ஆகுமோ என்னமோ, பட் எனக்கு டோட்டலாக கனெக்ட் ஆகலை. சாங்ஸ் ஓகேயா இருந்தாலும் நமக்குள்ள ஒரு கனெக்டை உருவாக்காதனால என்னடா இவங்க பாட்டு பாடுறானுங்க, பேசிக்கிட்டே இருக்கானுங்க, நம்ம எதிர்பார்த்த அந்த ஹாரர் ஆக்ஷன் சீக்வன்சஸ்லாம் பெருசாக வரவே இல்லையே அப்படிங்கிற மாரி ஃபீலை உருவாக்கிடுது அந்த ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸில். இவங்க அந்த ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸில் வேற ஏதாவது சுவாரஸ்யமான ஆக்ஷன் சீக்வன்சஸ் வச்சிருக்கலாம், இல்லைன்னா படத்தோட லென்த்தை குறைச்சிருக்கலாம். இந்த ஸ்டார்டிங்கில் இவங்க அதிக கான்வர்சேஷனோட கொண்டு போனது என்னை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய டிராபேக். இந்த படத்தோட மிகப்பெரிய பிரச்சனையும் அதுதான். ஓவராலாக சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தோட total running time two hour twenty minutes கிட்ட இருக்கு. இதில் லாஸ்ட் ஃபிஃப்டி மினிட்ஸ் நல்லா இருந்துச்சு. பட் படத்தோட balance one hour thirty minutes அந்த அளவு பெருசாக சுவாரஸ்யமாக இல்லை. ஓவராக ட்ராமா மோட்ல கொண்டு போயிட்ட மாதிரி எனக்கு தோணுது. உங்களுக்கு ஹாலிவுட்ல ரிலீஸ் ஆகுற சூப்பர் நேச்சுரல் ஹாரர் ட்ராமாஸ் அப்புறம் வேம்பயர் பேசிஸ்ல ரிலீஸ் ஆகுற ஹாரர் ட்ராமாஸ்லாம் உங்களுக்கு பிடிக்கும்னா, அதுவும் ஹாரர் ட்ராமாஸ்னா உங்களுக்கு பிடிக்கும்னா நீங்கள் இந்த படத்தை ட்ரை பண்ணலாம். பட் மற்ற ஆடியன்ஸுக்கு இந்த படம் எந்த அளவு ஒர்க் அவுட் ஆகும்னு தெரியல. இந்த படத்தில் செக்ஷுவல் கண்டென்ட்டும் லைட்டாக இருக்குது, வயலன்ஸும் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. ஸோ இந்த படம் Adults only படம் தான். ஸோ என்னோட ரிவ்யூ பேஸ் பண்ணி முடிவு பண்ணிக்கோங்க இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமான்னு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா Like பண்ணுங்கள், Comment பண்ணுங்கள், Share பண்ணுங்கள். அப்படியே cinemaரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.